நம்ம வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா பொருட்களை, கண்ணாடி ஜார்லேயோ இல்லை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஜார்லேயோ பீங்கான் ஜார்லேயோ ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அப்போ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கும் போது நம்ம எடுக்கிறதுக்கு ஸ்பூன் எப்படி விடுவோம்? ஆனால் அவசரத்தில் ஸ்பூனை உள்ளே இப்படி இப்படி பண்ணிவிட்டு மூடுறதுக்கு சிரமமாக இருக்கும், இப்படி மூடுறது கஷ்டமாக இருக்கும். அப்போது என்ன பண்ணணும்னா, இது எங்கள் அத்தை எனக்கு சொல்லிக் கொடுத்த டிப்ஸுங்க. இப்படி திருப்பி மூடிட்டோன்னா அழகாக உள்ளே போயிடும், இதையும் அழகாக இப்படி க்ளோஸ் பண்ணிடலாங்க. ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும், பாட்டிலோட கொஞ்சமாவது ஸ்பூன் சின்னதாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பருப்பு பொடியில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூன் பெருசுங்க. இதை நம்ம உள்ளே விட்டோன்னா மூடவும் முடியாது, எப்படி விட்டாலும் மூட முடியாதுங்க, எப்படி விட்டாலும் மூட முடியாதுங்க. அப்போது அந்த ஸ்பூன் வந்து ஓரளவுக்காவது உள்ளே போகிற மாதிரி இருக்கணுங்க. இப்போ பாருங்கள், அவசரத்தில் நான் வந்துட்டு இப்படி மூடுறதுக்கு சிரமமாக இருக்குங்க. இப்போ இதையே இந்த ஸ்பூனை இப்படி அவசரத்தில் இப்படி தலைகீழாக எடுக்கிற பக்கம் மேலே வச்சுட்டா அழகாக ஈஸியாக லாக் பண்ண முடியுதுங்க. இந்த மாதிரி அளவான ஸ்பூன் வச்சுக்கணுங்க. பெரிய ஸ்பூன் எடுத்தோன்னா மூட முடியாதுங்க, தலைகீழாக வச்சாலும் சரி நேராக வச்சாலும் சரி. அப்புறம் மூட முடியல அப்படின்னு சொல்லிட்டு என்னை திட்டக்கூடாதுங்க. அளவான ஸ்பூன் வச்சு கரெக்டாக பண்ணோம்னா கரெக்டாக இருக்குங்க. இந்த டிப்ஸ் வந்து எங்கள் அத்தை எனக்கு சொல்லிக் கொடுத்ததுங்க. அவங்களுக்கு நன்றி. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேங்க. நன்றிங்க.